அதிமுகவை யாராலும் அசைக்கக்கூட முடியாது. செயல் வீரர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி பேச்சு. கோவை மாவட்டம் வால்பாறையில் அதிமுகவின் செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் கட்சியின் உறுப்பினர் அட்டை வழங்கும் விழா நகர செயலாளர் மா மயில் கணேசன் தலைமையில் வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி முன்னிலையில் நடைபெற்றது. இவ்விழாவில் தோட்ட தொழிலாளர் பிரிவு மாநில தலைவர் வால்பாறை வி அமீது அனைவரையும் வரவேற்ற நிலையில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி வேலுமணி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசும்போது முப்பத்தி ஒன்று ஆண்டுகால அதிமுக ஆட்சி காலத்தில் அதிகப்படியான வளர்ச்சி பணிகளை செய்து சாதனை படைத்துள்ளதாகவும் அதிமுகவை யாராலும் அசைக்கக்கூட முடியாது என்றும் அதிலும் வால்பாறை பகுதியில் அனைத்து வளர்ச்சி பணிகளையும் எடப்பாடியார் தலைமையிலான அரசு மட்டும்தான் செய்துள்ளது. திமுக அரசு எதுவும் செய்யவில்லை. மேலும் ஒரு தேர்தலில் தோல்வி வந்தால் அடுத்து வரும் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறும் கட்சி அதிமுக. இது சரித்திரம். ஆகவே பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் உள்ள வால்பாறை பகுதியில் அதிகப்படியான வாக்குகளை பெற வேண்டும். வருகிற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக ஆட்சி அமைவது உறுதி என்று கூறி சிறப்பு ஆலோசனைகளை வழங்கினார். பின்பு அதி அதிமுகவின் உறுப்பினர் அட்டைகளை வழங்கி சிறப்பித்தார். முன்னதாக வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு சென்ற முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி இரண்டு குளிர்சாதன பெட்டிகளை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி சார்பாக நகர செயலாளர் மயில் கணேசன் முன்னிலையில் தலைமை மருத்துவர்களிடம் வழங்கினார். வெகு சிறப்பாக நடைபெற்ற இவ்விழாவின் நாயகரும் முன்னாள் அமைச்சரும் அதிமுக நகர கட்சியின் சிற சார்பாக சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இவ்விழாவில் மாவட்ட நகர கழக சார்பு அணி, I T link I T wing, ward கழக கிளை கழக நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
சொன்னார், தெரியும்.
இந்த வாட்டி வாங்கி கொடுத்துருவோம், அடுத்து வாங்கி கொடுத்துருவோம்னு சொல்லி என்னை அவர் எங்கே போனாலும் அசிங்கமாக.
நூத்தி எண்பத்தி எட்டு வரை.
நூத்தி எண்பத்தி எட்டு வரையிலும் கட்சி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிறது இந்த கட்சி ஆரம்பிச்சு. பொன்விழா கண்ட கட்சி. இந்த கட்சியை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. முப்பத்தோரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்து அதிகமான திட்டங்கள் இருந்தது அதிமுக. இந்த கட்சிக்கு ஒரு தோல்வி வந்தால் அதுக்கு பின்னால் மிகப்பெரிய வெற்றி வரும். இது சரித்திரம். மற்ற கட்சிகள் எல்லாம் மக்களிடம் தவறான பிரச்சாரத்தை பண்ணி இன்றைக்கு வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஆனால் இந்த வால்பாறை தொகுதிக்கு அத்தனை திட்டங்களும் தந்தது யாருன்னா அதிமுக. அதிமுக தான் அத்தனை திட்டங்களும் தந்தது. ஏன்னா திமுக முழு ஆட்சி ஆட்சிக்கு வந்து எந்த திட்டம் தரல. இந்த வால்பாறை நகரத்துக்கு மட்டும் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும் பொழுதும் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வந்த பின்னால் நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து செய்ய முடியாத திட்டங்களை போல செஞ்சிருக்கோம். அது எம்எல்ஏ பேச சொன்னார், தெரியும்.